அங்கவை சங்கவை விருது, தமிழ்த் தேர்வில் சிறப்பிடம் பெற்ற மாணவிகளுக்கு வெள்ளிப் பதக்கம் வழங்கும் விழா. திருக்கோவலூர் கோவல் தமிழ்ச் சங்கம் சார்பில் உலக தாய்மொழி நாள் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் அங்கவை சங்கவை விருது, தமிழ் கட்டுரை போட்டியில் சிறப்பிடம் பெற்ற 51 மாணவிகளுக்கு பரிசும் பாராட்டு பட்டயமும் வழங்கும் நிகழ்வு திருக்கோவலூர் அங்கவை சங்கவை அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளியில் வெள்ளிக்கிழமை இன்று நடைபெற்றது. விழாவிற்கு தமிழ்ச் சங்க தலைவர் பாவலர் சிங்கார உதியன் தலைமை வகித்து உரையாற்றினார். திருக்கோவலூர் கோவல் தமிழ் சங்கம் ஆண்டுதோறும் பண்பாட்டு நலன்களில் சிறந்து விளங்கும் அரசு பள்ளி மாணவிகளுக்கு உலக தாய்மொழி நாள் விழாவில் வெள்ளிப் பதக்கத்துடன் கூடிய அங்கவை சங்கவை விருது, பரிசு, கேடயம் மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கி கௌரவித்து வருகிறது. வரலாற்று சிறப்புமிக்க இந்நிகழ்ச்சியில் தமிழ் கட்டுரை போட்டியில் சிறப்பிடம் பெற்ற 51 மாணவிகளுக்கு பரிசும் பாராட்டுச் சான்றும் வழங்கி சிறப்பு செய்வதில் கோவல் தமிழ்ச் சங்கம் பெருமையடைகிறது. 291933 ஆண்டு தவத்திரு ஞானியாரடிகளால் தொடங்கப்பட்ட இக்கோவல் தமிழ்ச் சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்று கடந்த 40 ஆண்டு காலம் தொண்டு செய்து வருவதில் பெருமகிழ்வடைகிறேன். திருக்கோவலூரில் வாழ்ந்து வடக்கிருந்து உயிர்நீத்த கபிலர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே தோழன் என்ற வார்த்தையை பயன்படுத்தியுள்ளார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த மண் இந்த திருக்கோவலூர். இங்கு பிறந்ததை எண்ணி நீங்கள் பெருமை கொள்ள வேண்டும் என்று பேசினார். பள்ளி உதவி தலைமையாசிரியர் கார்த்திக் வரவேற்றார். தமிழ்ச்சங்க செயலாளர் பாரதிமணாளன் நோக்கவுரையாற்றினார். கவிஞர் உலகமாதேவி தொடக்கவுரையாற்றினார். நகர்மன்ற துணைத் தலைவர் உமாமகேஸ்வரி குணா, பட்டதாரி உதவி தலைமையாசிரியர் தமிழ்ச் செல்வி, இராணுவ வீரர் கு. கல்யாண்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற மாவட்ட தலைவர் மு. கலியபெருமாள், தமிழ் படைப்பாளர் சங்க தலைவர் அருள்நாதன் தங்கராசு, கவிஞர் கலைச்சித்தன், முதுகலையாசிரியர்கள் குமாரி, குமுதவள்ளி, கயல்விழி ஆகியோர் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்ற தலைப்பில் கருத்துரை வழங்கினார்கள். சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற நகர்மன்ற தலைவர் டி. என். முருகன் பண்பாட்டு நலன்களில் சிறந்து விளங்கும் அரசு பள்ளி மாணவிகளுக்கு அங்கவை சங்கவை விருதும் 60 ரூபாய் 1000 மதிப்பில் பரிசு, வெள்ளிப் பதக்கம், கேடயம் வழங்கிச் சிறப்புரையாற்றியாற்றினார். தமிழ்ச் சங்க துணைத் தலைவர் ப. கார்த்திகேயன், தூய தமிழ் முருகன், கவிஞர்கள் மித்ராதேவி, கவிநிலவன் ஆகியோர் மாணவிகளை பாராட்டி பேசினர். தமிழ்ச் சங்க பொருளாளர் சி. குருராசன் நன்றி கூறினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் வி. ஜெயசங்கர்.
திருக்கோவலூர் கோவல் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக உலக தாய்மொழி தினம். இந்த சங்கம் வந்து 92 ஆண்டா இயங்கிட்டு இருக்கு. இந்த ஆண்டு வந்து 93வது ஆண்டு. இந்த ஊரில் வாழ்ந்த ஆறுமுக மெஞ்ஞான சிவாச்சாரிய சுவாமிகள் அப்படி சொன்னால் யாருக்கும் தெரியாது. ஞானியாரடிகள் சொன்னால் உலகம் முழுசும் தெரியும். பேச்சுக்கலையினுடைய முன்னோடி, தொடர்ந்து 6 மணி நேரம் பேசின ஒரு வல்லமை பெற்றவர். அவர்கிட்ட இருந்து தான் நிறைய பேர் கற்றுக்கிட்டாங்க இப்போ திராவிட இயக்கம். ஏன்னா வரலாற்று பதிவு அதுதான். ஒரு மடாதிபதி, ஆனால் தந்தை பெரியார் அவர் கூப்பிட்டு போயிட்டு தன்னுடைய குடியரசு பத்திரிகை திறந்து வைக்க சொன்னார். எல்லாம் கேட்டாங்க, நாங்கள் ஒரு மடாதிபதியை கூப்பிட்டு வந்து திறந்து வைக்க சொல்றீங்களே அப்படின்னு. அவர்கிட்ட தான் அந்த மொழி ஆளுமையும் அர்ப்பணிப்பும் இருக்கு, அதனால அவர் கூப்பிட்டாங்க. அந்த தன்னலமற்ற ஒரு ஞானியாருடைய தமிழ்ச்சங்கம் இது. நான் தொடர்ந்து நீண்ட காலமாக அது தலைவராக இருந்துட்டு வரேன். அந்த வகையில் இது 18வது ஆண்டு உலக தாய்மொழி தினம் நாங்கள் கொண்டாடுறது. அங்கவை சங்க விருது அரசு பள்ளி பிள்ளைங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு வரோம். கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் அப்படிலாம் இருந்துச்சு. தொடர்ந்து நிறைய ஆண்டு வந்து அங்கவை சங்க பள்ளியிலே கொடுத்துட்டு வரோம். இந்த தமிழ்ச்சங்கத்துக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பள்ளிக்கு பேர் வைக்கிறதுக்கு முதல் கடிதம் நான் தான் கொடுத்துருக்கேன். அரசு தான் நான் ஏற்றிருக்கு. அதே மாதிரி கபிலர் பள்ளி, கபிலர் பள்ளிக்கும் ஒரே நாளில் 2 கோப்புகளையும் வந்து இதுக்கு சிறப்பு ஆர்டர் போட்டு அனுமதி கடிதம் வாங்கணும். என்னுடைய